கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 60வது அதிகாரம் 19வது வசனத்தினுடைய பின்பகுதி. கர்த்தரோ உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார். 20வது வசனத்தினுடைய பின்பகுதியும் அதைத்தான் சொல்லுகிறது. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். நமக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கக்கூடிய ஆண்டவர் இருக்கிறார். நித்திய வெளிச்சம். ஏதோ கொஞ்ச நாள் வெளிச்சம், கொஞ்ச நாள் பிரகாசமா இருக்கும், பிறகு அணைஞ்சு போகும் அப்படிங்கிறது அல்ல. சிலருடைய கல்லறையிலெல்லாம் அணையா விளக்கு அப்படிங்கிற விளக்கு எரிந்து கொண்டே இருக்கும். மழை வந்தாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, காற்றடித்தாலும் சரி, அதை கேஸ்னால அப்படி எரிய வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு இப்படி சொல்லுகிறது. ஆண்டவர் நமக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கிறார். Permanent light. அவர் நமக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கிறதுனால நம்முடைய துக்கமெல்லாம் முடிந்து போகும். துக்க நாட்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, தொடர்ந்து அனுபவித்து வரக்கூடிய வேதனைகளுக்கு ஒரு கட்டுப்பாடு. இனி நாம் துக்கத்தோடு இருக்க வேண்டியதில்லை. நம் மீது பிரகாசிப்பிக்கிற வெளிச்சமாய் இருக்கிற நம்முடைய ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறதுனால நம்முடைய துக்கங்களுக்கெல்லாம் ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். உங்க துக்கம் உங்களுக்கு பெருசா இருக்கலாம், தேவனுடைய பார்வையிலே அது அற்பமான ஒன்று. இந்த அற்பமான நிலையிலே ஆண்டவர் உங்களை மகிமையாக நடத்துவார், ஆச்சரியமாக நடத்துவார், அற்புதமாக நடத்துவார். அதனாலதான் அவருடைய வார்த்தை சொல்கிறது, உங்க துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து போகும். எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை. என் வாழ்க்கை நம்ம இப்படிதான் இருக்குமா, இதுக்கு வேற முடிவே வராதா என்கிற நிலையிலே நீங்கள் கலங்கி கொண்டிருந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். அந்த வார்த்தையை முழுமையாய் சார்ந்து கொள்வோம். துக்கங்களிலிருந்து நாம் வெளிவருவோம். கர்த்தர் நம்மை நடத்துவார். நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கிறபடியினால் எங்க துக்கங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கிறீர். அதை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீரே நடத்தும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.